Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் கு-, தொடர்ந்து சந்ததி சந்ததிகளாக, குடும்பம் குடும்பமாக, பேர் பேராக கர்த்தருடைய நாமத்தினால ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து ஆரோனுடைய ஊழியத்தை குறித்து இந்த பைபிள் ஸ்டடியில தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதுக்கு ஆதாரமாக நம்ம எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை எடுத்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். நான் வாசிக்கிறேன். எபிரேயர் ஐந்து நான்கு. மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. அங்க ஆவியானவர் எபிரேயன் ஆக்கியோன் மூலமாக எபிரேயன் ஆக்கியோன் மூலமாக என்ன சொல்ல வருகிறார்னு சொன்னா, ஊழியம் என்பது சாதாரண இல்ல, தேவனால் அழைக்கப்பட்டிருக்கப்பட வேண்டும். தேவனால் அழைக்கப்பட்டு, தேவனால் வளர்க்கப்பட்டு, தேவனால் போதிக்கப்பட்டு, தேவனால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டு தான் ஒரு ஆசாரிப்பு கூடார ஊழியத்தை செய்யப்பட வேண்டும். நம்ம இப்ப செய்கிற ஊழியமெல்லாம் ஆசாரிய ஊ-, ஊழியம். ஊழியக்காரர்களே கவனிங்க, தேவனால் மட்டும் அழைக்கப்பட்டால்தான் அது ஊழியம் இல்லையா? அதுவும் தேவனால் அழைச்சாதான் அது கனமான ஊழியம் இல்லையா? தானாய் ஏற்படுத்திக் கொள்வது ஊழியம் கிடையாது. தேவனால் அழைக்க அழைக்கப்பட்டு அந்த ஊழியக்காரனை கனப்படுத்தினாதான் அந்த ஊழியம் சரியாக வளரும், ஆத்துமா அறுவடை செய்ய முடியும். ஹல்லேலூயா. தொடர்ந்து ஆரோன் எப்படி இருந்தார், அவருடைய கர்த்தர் எப்படி செலக்ட் பண்ணார்னு தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு கூட ஆரோனுடைய பொறுமையும் விசுவாசி மேல் உள்ள அந்த பாசத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நல்லா கவனிங்க. எண்ணாகம புத்தகத்துல பதினாறாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்வோமானால் அங்க ஒரு பெரிய வாக்குவாதம் ஒண்ணு நடக்குது. எண்ணாகமத்துல பதினாறாம் அதிகாரத்துல ஒரு பெரிய வாக்குவாதம் நடக்குது. என்ன வாக்குவாதம் நடக்குதுன்னு சொன்னா, அங்க தன்னுடைய சொந்த பந்தங்கள், சொந்த பந்தங்கள் நல்லா கவனிங்க, தன்னுடைய சொந்த பந்தங்களை குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க பாருங்களேன். எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். லேவிக்கு பிறந்த கோகாத்தின் குமாரனாகிய இத்சேயரின் மகன் கோராகு என்பவன் ரூபன் வம்சத்தில் உள்ள எலியாபின் குமாரனாக தாத்தானையும் அபிராமையும் பேலாத்தின் குமாரனாக ஓனையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் புத்திரர் சபைக்கு தலைவர்களும் சங்கத்துக்கு அழைக்கப்பட்டவருமான பிரபலமானவர்களாக இருநூற்றி ஐம்பது பேர்களோடு கூட மோசேக்கு முன்பாக எழும்பி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடி அவர்களை நோக்கி, நீங்கள் மிஞ்சி போகிறீர்கள், சபையார் எல்லோரும் பரிசுத்தமானவர்கள், கர்த்தர் அவர்கள் நடுவில் இருக்கிறாரே, இப்படி இருக்க கர்த்தருடைய சபைக்கு மேலாக உங்களை ஏன் உயர்த்துகிறீர்கள்?
என்ன காரியம் பார்த்தீங்கன்னா, இந்த கோராகு அப்படி என்பது யாருன்னா ஆரோனுடைய சித்தப்பா பசங்க, லேவி கோத்திரத்துல பிறந்தவங்க முற்பிதாக்கள் மூன்று பேர். அதுல ஒரு பிதாவுடைய மகன் தான் இந்த ஆரோன், இன்னொரு முற்பிதாவின் மகன் தான் இந்த கோராகு புத்திரர். அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா பிரச்சனை பண்றாங்க. நீங்க செய்யற ஊழியம் சரி கிடையாது, உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்றீங்க. அது மாத்திரமல்ல, அவங்க கூட ஒரு இருநூத்தி ஐம்பது பேரை கூட்டிக்கிறாங்க. இந்த இருநூத்தி ஐம்பது பேர் என் பக்கம் இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி, நான் தான் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்லி அந்த ஊழியத்துல பிரச்சனை பண்றாங்க. ஆரோன் அமைதியாய் நிற்கிறார், எதுவும் பேசல. கர்த்தர் பார்க்கிறார், மோசே பார்க்கிறார், ஆரோனும் பார்க்கிறான். இந்த வாக்குவாதம் நடக்கும் பொழுது இன்றைக்கு பாருங்க, ஊழியத்துல ஊழியத்துல எந்த ஊழியம் கர்த்தர் கொடுக்கிறாரோ அதை செய்ய கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உமக்கென்று ஒரு நாள் வரும், அப்பொழுது கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்துவார். இங்க கோராகு புத்திரர்கள் தன்னுடைய சொந்த பந்தம் தான், ஆரோனுடைய சொந்த பந்தம் தான் இங்க பிரச்சனை பண்றாங்க பாருங்களேன். ஊழியம் உங்களை மட்டும் தான் அழைச்சாரா? எங்களை அழைக்கலையா? நாங்கள் பரிசுத்தம் கிடையாதா? சபையில நீங்க மட்டும் தான் பரிசுத்தமா? எல்லாரும் பரிசுத்தர் இல்லையா? நீங்க மட்டும் பரிசுத்தர் மாதிரி ரொம்ப பண்ணிக்கிறீங்களே. இன்னைக்கு ஊழியத்துல பிரச்சனை வந்து இப்படி எல்லாம் சாடுவார்கள். எந்த ஊழியத்தை கொடுத்தாலும் அந்த ஊழியத்தை செய்ய கற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அலையிலே சொல்லுவோமா? அங்க கோராகு புத்திரர்கள் என்ன ஊழியத்தை கொடுத்தாங்க? கோராகு புத்திரர்கள் என்ன ஊழியத்தை கொடுத்தாங்கன்னா, எண்ணாகம புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம் பாருங்களேன், நான்காம் அதிகாரத்துல ஒரு ஊழியக்காரன் எப்படி ஊழியம் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஊழியக்காரன் எப்படி ஊழியம் செய்யப்பட்டிருக்குன்னு எண்ணாகம புத்தகத்துல நான்காம் அதிகாரத்திலிருந்து நம்ம தொடர்ந்து வாசிச்சு வரோம். வாசிச்சோம்னா ஒவ்வொரு ஆசாரிப்பு கூட ஊழியத்துக்கு கர்த்தர் ஊழியத்துக்கு ஆட்களை பிரிக்கிறார். அதாவது அஹ் திரைச்சீலை சுமந்து கொண்டு போறது ஒருவர், கூடாரத்தை சுமந்து கொண்டு போறது ஒருவர், அஹ் பனிமுட்டுகளை சுமந்து கொண்டு போற ஒருவர், இப்படி தனித்தனியே பிரிச்சு வைக்கிறார். ஏன்னா ஆசாரிப்பு கூடாரம் ஸ்டாண்டர்டா ஒரு இடத்துல இருக்காது. இந்த மேகஸ்தம்பம் அக்கி ஸ்தம்பம் எப்படி கடந்து போகிறதோ அது எங்க போய் நிக்கிறதோ அங்க போகணும். இப்ப உதாரணத்துக்கு இஸ்ரவேல் மக்கள் மூப்பர்கள் எல்லாம் தேவாலயத்து ஊழியர்கள் மேகத்தையே பார்த்துட்டு இருக்கணும். அந்த மேகம் கடந்து போய் நிற்கிற இடத்துல ஒரு மெஷர்மெண்ட் அளவுக்கு என்ன பண்ணும், ஆசாரிப்பு கூடாரத்தை அதாவது அஹ் கூடாரத்தை அங்க ஸ்தாபிக்கணும். இவ்வளவு மெஷர்மெண்ட்ல இவ்வளவு மெஷர்மெண்ட்ல இவ்வளவு சென்டிமீட்டர் தான் கிலோமீட்டர் தான் வந்து ஆசாரிப்பு கூடாரம் கட்டணும். அதோட எந்த இடத்துல க அந்த மேகம் நிற்கிறதோ அங்கதான் கட்டணும். அந்த பொருட்களை சுமந்து போகக்கூடிய ஆட்களை தேவன் பிரித்து வைத்திருந்தார். ஆராதனை செய்யறதுக்கு ஒரு ஆளு, பலி செலுத்துறதுக்கு ஒரு ஆளு, ஆசாரிப்பு கூட பனிமுட்டுகளை கொண்டு போறதுக்கு ஒரு ஆளு, இப்படித்தான் பிரிச்சிருந்தார். இங்க பாருங்களேன், எண்ணாகமம் நான்காம் அதிகாரத்துல பதினஞ்சு நான் வாசிக்கிறேன். பாளையம் புறப்படும் பொழுது ஆரோனும் அவன் குமாரனும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பனிமுட்டுகளையும் மூடி தீர்த்த பின்பு கோகாத் புத்திரர் அதை எடுத்துக்கொண்டு போகிறதற்கு வரக்கடவார்கள். அவர்கள் சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொடாதிருக்க கடவர்கள். ஆசாரிப்பு கூடாரத்திலே கோகாத் புத்திரர் சுமக்கும் சுமை இதுவே.
ஹல்லேலூயா. நன்றா கவனிங்களேன். அதுக்கு வந்து சொல்றாரு, ஆசாரியனாகிய ஆரோன் குமார எலியாசர் வில விளக்குக்கு எண்ணெயையும் சுகந்த அஹ் தூப வர்க்கத்தையும் தினந்தோறும் இடும் போஜன பலியும் அபிஷேக தைலத்தையும் வா வாசஸ்தலம் முழுவதையும் அதில் உள்ள யாவையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அது பணிமுட்டுகளையும் விசாரிக்க கடவன். நல்லா கவனிங்களா, இங்க கோகாத் புத்திர யாருன்னா கோராகு. இந்த கோராகு கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னா, இந்த ஆரோனும் ஆரோன் எல்லா பனிமுட்டுகளும் மூடி கட்டி சீல் போட்ட பிறகு, கட்டி வைத்த பிறகு அதை சுமந்து கொண்டு போறது தான் கோராகுடைய வேலையை. மிஞ்சி எந்த வேலைக்கும் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தீங்கன்னா, தேவன் போட்ட திட்டத்தை மீறி மீறி தேவன் போட்ட திட்டத்துக்கு மீறி நம்ம வேலை செஞ்சா கர்த்தர் அடிச்சிடுவார். ஒன்று சாமுவேல் புத்தகத்துல அங்க ஏலி பிரதான ஆசாரியன் இருக்கும் பொழுது அங்க பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் ஒரு போர் நடக்குது. அதுல பெலிஸ்தர்கள் தோத்து போயிடுறாங்க. மன்னிச்சுங்க, இஸ்ரவேலில தோத்து போயிடுறாங்க, பெலிஸ்தர்கள் ஜெயிச்சிடுறாங்க. அதனால உடன்படிக்கை பெட்டி பாளையத்துல வந்த பொழுது அந்த உடன்படிக்கை பெட்டி கொண்டு போய் பெலிஸ்தரோட தாக்கோன் சிலைக்கு தேவாலயத்துல வச்சிடுறாங்க. மன்னிச்சுங்க, ஆலயத்துல வச்சுங்க, தேவாலயம் கிடையாது, ஆலயத்துல வச்சிடுறாங்க. ஆலயத்துல வச்சுட்ட பிறகு நல்லா கவனிங்க, அங்க அந்த விக்கிரக கோயில்ல நம்ம உடன்படிக்கை பண்ணவரை ஒண்ணும் செய்ய முடியல, தள்ளி விட்டுறாரு கடவுள். அதை ஆண்டவர் தள்ளி விட்டுற அந்த சிலைய. ஒரு நாள் தள்ளி விட்டுற கை உடைஞ்சு போச்சு, இன்னொரு நாள் வந்து பார்த்தா தலை உடைஞ்சு போய் கிடக்குது. அதனால பயந்து போயிட்டு என்ன பண்ணா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அறிவித்து உங்க உடன்படிக்கை பெட்டி எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு நேரா வந்த பொழுது புது வண்டியில வைக்கப்பட்டு எடுக்கப்பட்டு நேரா ஆஹ் பெத்சிமேட்ஸ் என்ற ஊர்ல அந்த ஆஹ் யோசுவாவுடைய வயல்வெளியில வந்து நிக்குது. அங்க பலி செலுத்திட்டு அங்க ரொம்ப நாள் இருந்துச்சு பாருங்களேன். பல வருஷம் பொறுத்து பல வருஷம் பொறுத்து ஆஹ் தாவீது ராஜா ஆட்சிக்கு வருகிறார். தாவீது ராஜா ஆட்சிக்கு வந்த பிறகு சகல இடர்களுக்கு இடர்களை எல்லாவற்றையும் தேவன் எடுத்து போட்டு அவனை மூன்று முறை ராஜாவாக்கப்பட்ட பொழுது அவன் தாவீது என்ன பண்றான், கர்த்தர் தான் நம்மளை ராஜாவாக்கினாரே என்று சொல்லி உடன்படிக்கை பெட்டிய எங்கிருந்து கொண்டு வராரு? பாலை யூதா என்று சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பாலை யூதாவிலிருந்து ஒரு மூவாயிரம் பேரை கூட்டிக் கொண்டு உடன்படிக்கை பெட்டி கொண்டு எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்போ கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள். அபினதாபின் குமாரனாகிய ஊசாவும் அகியாவும் அந்த ரதத்தை நடத்துறாங்க. இப்போ உடன்படிக்கை பெட்டி கிபியாவில் உள்ள அபினதாபின் வீட்டில் இருக்குது. அபினதாபின் பிள்ளைகள் வந்து இந்த ஊசாவும் அகியாவும் நடத்திட்டு வராங்க, ஊழியக்காரங்க இங்க நடத்திட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக நடத்திட்டு வராங்க. அப்படி புது வண்டியில வைத்து உடன்படிக்கை பெட்டி கொண்டு வரும்போது மாடு கொஞ்சம் மிரண்டுச்சு பாருங்களேன். மாடு மிரண்டின உடனே ஊசா எட்டி பிடிச்சிட்டார். எட்டி பிடிச்சோன்னு கர்த்தர் கோபம் வந்து ஊசாவை அடிச்சு சாகடிச்சிட்டார். ஏங்க அது எட்டி பிடிச்சதுக்காக அடிச்சு சாவடிக்கலாம்னா இல்லைங்க, கர்த்தர் என்ன திட்டம் பண்ணாரு? ஊசாக்கு வேலை என்ன? பனிமுட்டை மட்டும்தான் சுமக்கணும், பெட்டியை பிடிக்க கூடாது.
ஒண்ணும் இல்ல, ஒன்று சாமுவேல் புத்தகத்துல நம்ம ஐந்து ஆறுல வாசிக்கிறோம். அந்த பெலிஸ்தீன் தேசத்திலிருந்து பெட்டி ஆஹ் எங்க வருது? ஆஹ் அந்த யோசுவாவுடைய பெட்சி பெட்சி என்ற இடத்துல நிக்குது. மக்கள் பெட்டி எட்டி பார்த்தாங்களாம். எட்டி பார்த்ததுக்கு ஐம்பத்தி நாலு எழுபது பேர் செத்து போயிட்டாங்க. கர்த்தர் அடிச்சிட்டார். இதுதான் திட்டம். அப்ப என்ன அர்த்தம் சொல்ல வருகிறாருன்னா, ஆண்டவர் உனக்கு என்ன வேலை கொடுக்குதோ அதை செய். ஊழியக்காரன் ரொம்ப முக்கியமா இருக்கணும். இன்னைக்கு ஊழியக்காரன் என்ன ஊழியம் கொடுத்தாங்களோ அதை செய். அதை விட்டுட்டு இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு பதவி ஊ- ஊழியத்துல பதவி ஆசை தான். நான் பிரதான ரெவரண்ட், நான் பிரதான ஆசாரியர், நான் பிஷப், இதெல்லாம் தூக்கி ஓர வச்சு, இதெல்லாம் தேவைதான் நம்மளுக்கு, மேன்மை தான், இதெல்லாம் நமக்கு தேவை. ஏன்னா உலகத்தானே ஒரு படிப்பு படிக்கும்போது ஆண்டவரோட ஊழியத்தை நம்ம படிக்கணும் தான் இல்லைன்னு சொல்ல, வேதத்தை படிக்கணும், பட்டம் வாங்கிக்கணும், சந்தோஷம் தான். ஆனா யாரையும் மேன்மை கீழ்மை வைக்காதீங்க. பிஷப் நீங்கெல்லாம் கீழே இருக்கணும்டா அப்படிலாம் சொல்லக்கூடாது, பரலோகத்துக்கு போக மாட்டேன். நல்லா கவனிக்கும். அது மாதிரி அடிமைப்படுத்தி ஊழியத்தை செய்ய முடியாதபடி இருந்தா பரலோகத்துக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். ஒண்ணு. ரெண்டாவது, நல்லா ஊழியம் செய்கிற ஊழியக்காரனை உடன் ஊழியக்காரன் கெடுப்பான். இதை இங்க பாரு, கோராகு புத்திரர் மாதிரி, நீ தான் ஊழியம் செய்யணுமா, நான் தான் ஊழியம் செய்யணும், உனக்கு என்ன ஊழியம் கொடுக்கப்படுது அதை செய். சில பேர் பாத்தீங்கன்னா சர்ச்சில் கூட அசிஸ்டன்ட் பாஸ்டராகவே இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு ஊழியத்தை ஆரம்பிச்சு இருக்கிற விசுவாசி ஃபுல்லா கூட்டு போயிடுவான். அந்த விசுவாசி அவனை நம்பி போகுது பாரு. அவன் மூத்த ஊழியக்காரன் நம்பல, அதுவே தப்பு. ஆண்டவர் உன்னை எப்ப கூப்பிடுற அப்ப போ, அப்ப போய் தனியா ஏறு கட்டி ஓட்டு, தனியா ஏறு கட்டி ஓடி ஆத்தும அறுவடை செய். விளை அஹ் வெள்ளாமை விலை, வெள்ளாமை விலைக்கு ஆத்தும அறுவடை செய்யணும்னு அர்த்தம், விளக்குறதுன்னு அர்த்தம். அதை செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் இருக்குது அடிச்சுக்கிறதுக்கு காரணமே தான். சில ஊழியக்காரன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊழியத்துல சபை நடத்துவாங்க, ஆனா சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு இந்த ஊழியக்காரர்களை ரெடி பண்ணவே மாட்டாங்க. டேய் இந்த ஊழியம் செய், டேய் அந்த ஊழியம் செய், இதுதான் ஊழியம், இவங்களாம் ஒரு வரமான பண்ணிட்டாங்க. சில படிச்ச பிள்ளைங்க ஊழியத்துக்கு வராங்க, ஒரே சபையில ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் உட்காந்து நேரா கல்லறையில போய் படுத்துவான். அவன் நாலு வருஷம் எழுபது வருஷம் தொண்ணூறு வருஷம் சபையிலேயே உட்காந்து கிடப்பான். இதுவும் பிரச்சனை தான். கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்க வாலிப வயசுல கர்த்தர் அழைத்தார்னா வாலிப வயசுல நல்லா ஓடி ஆடி பாடி ஓடி உலகம்லாம் சுத்தி ஆத்து மறுபடியும் செய். அதை விட்டுட்டு சபையிலேயே ஐம்பது வருஷம் உட்காந்து, அது காரணம் யாரு? மூத்த பாஸ்டர். ஊழியத்துக்கு போகுது, அங்க போகாது, இங்க போகுது, ஆஹ ஓஹோ நீ இங்க ஊழியம் செய். அதனாலதான் சில பேர் யோ போயா உன் கூட எல்லாம் எவன் ஊழியம் செய்வான், சில பேர் ஓடியே போயிடுவாங்க. அப்படித்தான் இங்க நடக்குது பாருங்களேன். கோராகு புத்திரர் ஆரோனை பார்த்து, நீ மட்டும் தான் ஊழியம் செய்யணுமா? உங்க அண்ணன் மோசே மட்டும் தான் ஊழியம் செய்யணுமா? உன் பிள்ளைகள் மட்டும் தான் புதிய புதிய பதவியில் இருக்கணுமா? நாங்களாம் இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு முறுமுறுக்கிறாங்க. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு பதவி பட்டம் அதுதான் தேவைப்படுது, அதுதான் தேவைப்படுது. இன்னைக்கு ஊழியம் வேணும், எனக்கு பதவி வேணும். ஐயா, கர்த்தரை சார்ந்து கர்த்தரோடு நெருங்கக்கூடியவன் இந்த பதவினால கர்த்தரை நெருங்காம போயிடுவான். பாத்தீங்களா? பிஷப் அங்க போறாரு, பிஷப் இங்க வராரு, பிஷப் இங்க போறாரு, ரெவரண்ட் அங்க போறாரு, மீட்டிங், இப்படியே இருந்து கர்த்தரை நாட மாட்டான்.
பெருமை, மேட்டிமை அதெல்லாம் இருக்கக்கூடாது. கோராகு புத்திரருக்கு இருந்தது, கோராகு புத்திரருக்கு இருந்தது. அதனால்தான் கர்த்தர் அவர்களை அடித்தார். மிஞ்சி போக்குறீங்கன்னு கேட்கிறாரு. பதவி ஆசை வந்துடுது. அப்ப பதவி ஆசை வரும்பொழுது மோசே கண்டிக்கிறான் பாருங்களேன். எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்துல நான் வாசிக்கிறேன் பாருங்க, பத்து வாசிக்கிறேன். நிறைய வசனம் இருக்கு, பத்து வாசிக்கலாம். அவர் உன்னையும் உன்னோட கூட லேவியின் புத்திராக உன்னுடைய எல்லா சகோதரியும் சேர பண்ணினதும் உங்களுக்கு அற்ப காரியமோ? இப்பொழுது ஆசாரிய பட்டத்தையும் தேடுகிறீர்களே. என்ன சொல்ற பாத்தீங்களா? கர்த்தர் உனக்கு எந்த ஊழியத்தை கொடுத்தாலும் அதை செய். அதை விட்டு கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை அற்பமா எண்ணாத. நீ சும சுமக்கிற சும, ஆசாரிப்பு கொடுத்து சும சுமக்கிற சுமந்து கொள். பனிமுட்டுகளை தொடச்சி வைக்கணுமா தொடச்சி வை. அங்க போய் கூடாரம் போட சொன்னா கூடார வேலை செய். அதை விட்டு கர்த்தர் கொடுத்த ஊழியத்தை விட்டு அதுக்கு மேலாக நான் போவேன், நான் பிரதான ஆசாரியன் ஆவேன். ஹலோ, இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அப்படித்தான். நான் அந்த ஊழியம் தான் செய்வேன், நான் இந்த ஊழியம் தான் செய்வேன், நான் பிஷப், நான் ரெவரண்ட், நான் ஹீலிங் மினிஸ்ட்ரி, நான் டெலிவரன்ஸ், இப்படி பண்ணுங்க. கர்த்தர் அழைச்சாரா, ஆரோனை போல அழைத்து உன்னை மகிமைப்படுத்துகிறாரா, ஊழியம் செய். சில இடத்துல பாத்தீங்கன்னா மூத்த ஊழியக்காரர் இருப்பாங்க, அவனை ஒரு நல்ல ஜெபம் பண்ணி அவனை அனுப்பவே மாட்டாங்க. பாரு, இன்னும் தகுதி ஆகல பாடி, இன்னும் நீ இன்னும் தகுதியாகல, ஊழியத்துக்கு இன்னும் தகுதி ஆகலன்னாங்க. ஹலோ, பிஷப்பா இருக்கட்டும், ரெவரண்டா இருக்கட்டும், மூத்த பாஸ்டரா இருக்கட்டும், ஒரு காலத்துல எப்படி இருந்த ஒரு பின் வாழ்க்கை விக்கிரகத்துல இருக்கும்போது, இந்து மார்க்கத்துல இருக்கும்போது கஞ்சா வித்திருப்ப, அபின் வித்திருப்ப, தண்ணி அடிச்சிருப்ப, மனைவி போட்டு அடிச்சிருப்ப, சொந்த பந்தத்துக்கு சொத்து வெட்டுற வெட்டுறதுக்கு கத்தி எடுத்துட்டு ஓடி இருப்ப, இப்படி எல்லா துன்மார்க்க வேலை செஞ்சிருக்கிற. இன்னைக்கு ரெவரண்ட் பாஸ்டர் எல்லாம் அவ்வளவு சாதாரணமே கிடையாது. எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் ரட்சிக்கப்பட்டு உள்ள வந்திருக்காங்க. உன்னையே ரட்சிக்கப்படும் பொழுது உன்னை பாவியங்களை பிரதான பாவியை உன்னையே கர்த்தர் தொட்டு நீ ஊழியக்காரனை வைத்திருக்கும் போது உன் கூட இருக்கிற அசிஸ்டன்ட் ஊழியக்காரன் ஊழியக்காரன் வைக்க மாட்டாரா? சிந்திக்கணுங்க. எல்லா அதாவது ஆண்டவர் என்ன சொன்னார், நீங்க புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் உனக்கு சீசர் இல்ல எனக்கு சீசராக இயேசு சொன்னார். புறப்பட்டு போனா தானே, புறப்படுறதுக்கே விட மாட்டாங்க மூத்த ஊழியக்காரன். இன்னும் வளரலங்க. வளரலன்னு சொல்றதே பெரிய தப்பு. ஒரு அசிஸ்டன்ட் கூட இருக்கிறான், ஒரு விசுவாசி வளரலன்னு சொல்றான்னா அந்த ஊழியக்காரன் சரியில்லைன்னு அர்த்தம். சரியான மாதிரி போதிக்கலாம் அர்த்தம். நீ போதிக்கிற போதிப்புல கர்த்தருடைய ஆவினால அவனை ஏவப்பட்டு வெளியே போகணும். உனக்கே ஒண்ணும் தெரியல, இத்தனை வருஷம் சபையை உட்காந்து காட்டுற, அப்ப அவன் எப்படி வளருவான்? இந்த வார்த்தை ஊழியக்காரன் வந்து நீ வளரலன்னு சொல்லக்கூடாது. வளரன்னா நீ வளரலன்னு அர்த்தம். அல்லேலூயா. எனவே தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, அதனால்தான் கர்த்தருக்கு மிகுந்த கோபம் வந்து விட்டது. கோபம் வந்து என்ன செய்வாங்க, இவங்க குற்றப்படுத்துறாங்க. இருநூத்தி ஐம்பது பேர் கோராகு கூட்டம் எல்லாம் சேர்ந்து ஆரோனை குற்றப்படுத்துறாங்க. அப்படியே அமைதியா நின்று பாக்குறான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தேவனுக்கு மிகுந்த கோபம் வந்துட்டு. நல்லா கவனிங்க பிள்ளைகளே, கர்த்தர் எதையும் விட்டுவாரு. கர்த்தர் கொடுத்த பர கொடு படைத்த பொருளா இருக்கட்டும், கர்த்தர் உண்டாக்கிற ஊழியக்காரட்டும் குற்றப்படுத்தினா அது தேவன் பார்வையில கோபம் தான் வரும். இங்க மெருத்த ஒரு கோபம் வந்துச்சு பாருலாம் ஆண்டவருக்கு. ஆரோனை பொறுத்து குற்றப்படுத்தும் போது தன் சொந்தப்பா சொந்த சித்தப்பா பசங்க தான் கோராக புத்திரர். கோபம் பண்ணும் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு. அதான் என்ன எதுக்காக அதை இது பாருங்க, நல்லா கவனிக்கல. என்னாகும் பதினாறாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்றுல இருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் வாசிக்கிற பாருங்களேன். அங்க பூமி பிளந்தது, பூமி பிளந்து கோராக புத்திர வம்சமே உள்ள போயிடுச்சு. அதுக்கடுத்து பாருங்க, இருநூத்தி ஐம்பது பேர் தூப கலசம் நிக்கிற அவங்களே அடிச்சு போட்டுச்சு. எதுக்காக இந்த கோபம்னா, ஆண்டவர் சொல்றாரு, நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியக்காரன் தவறா? நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியக்காரன் நீ எப்படி குற்றம் சொல்லலாம்? பதவி ஆசையில குற்றப்படுத்தாரு. பதவி ஆசை பண்ற இப்படித்தான் பாதாளத்துக்குள்ள போகணும். ஷியல் அப்படின்ற ஷியல்னா எப்படியே பார்த்தல, பாதாளம் அக்கினி எரிகிறது. அக்கினியோட உள்ள போயிட்டாங்க. இருநூத்தி ஐம்பது பேர் மாத்திரல, கோராக் புத்திர அத்தனை பேர் இறந்து போய் ஏதோ ஒண்ணு ரெண்டு பேர் எஞ்சிருந்தாங்க பாருங்க. அதனால தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, கர்த்தருடைய கோபத்துக்கு நம்ம ஆளாகி விடக்கூடாது. அனைவரும் உள்ள போயிட்ட மக்கள் சிதறி ஓடுறாங்க. ரெண்டாவது மறுபடியும் ஒரு பிரச்சனை படுற மக்கள், இந்த இருநூத்தி ஐம்பது பேருக்கு இறந்து போனதுக்கு காரணமும் இந்த கோராக புத்திர வம்சம் அழிவதற்கு காரணமே மோசே ஆரோன் சொல்லி மறுபடியும் குற்றப்பட்டாங்க. மீண்டும் ஆண்டவர் கோபப்படுத்து. ஆண்டவர் ஊழியக்காரரையோ ஆண்டவர் ஏற்படுத்த ஊழியத்தையோ தப்புன்னு சொன்னா முதல் கோபம் வர்றது ஆண்டவருக்கு தான். ஏன்னா ஆண்டவரே மறக்கிறான், ஆண்டவரே இல்லை என்பது அர்த்தம். அது ஒரு ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட ஊழியக்காரை நாம் புறமே தள்ளுவானால், கிண்டலும் கேலியும் அவமானப்படுத்துவோமானால், ஏற்றத்தாழ்வு பார்த்தோம்னா அது தேவனே ஏற்றத்தாழ்வு பார்த்ததாக அர்த்தம். அந்த இயேசு கிறிஸ்துவின் ஏற்றத்தாழ்வு பார்க்கிறான்னு அர்த்தம். அப்ப இயேசுவே சொந்த ரட்சகன் ஏற்றுக்கொள்ளன்னு அர்த்தம். இங்க இரண்டாவது கோபம் வருது. உடனே கர்த்தருடைய கோபம் பெருகி கர்த்தருடைய சமூகத்திலிருந்து அவர் அக்கினி புறப்படுது பாருங்களேன். பயந்து போறாங்க. இப்பதாங்க ஆரோன் நிக்கிறாரு. நல்லா கவனிங்க, எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஆறு வாசிக்கிற பாருங்களேன். மோசே ஆரோனை நோக்கி தூப கலசம் எடுத்து பலிபீடத்தில் இருக்கிற அக்கினியால் போட்டு அதன் மேல் தூபவர்க்கம் இட்டு சீக்கிரமாய் சபையின் இடத்தில் போய் அவர்களுக்கு பாவ நிவர்த்தி செய், கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து கடுங்கோபம் புறப்பட்டது, வாதை தொடங்கிடுத்து என்றான். அப்ப என்ன அர்த்தம்? கர்த்தருடைய ஊழியக்காரை பற்றி பேசும்பொழுது, கர்த்தர் ஏற்படுத்த ஊழியக்கார தவறா பேசும்போது டென்ஷன் ஆயிட்டு ஆண்டோடைய ஊழியம் அக்கினி புறப்பட்டு எல்லாரையும் சாகடிக்குது. ஆரோன் என்ன செஞ்சா தெரியுமா? அல்லேலூயா. இதாங்க முக்கியம், இதாங்க இதான் நல்ல ஊழியக்காரனுக்கு அர்த்தம். எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஆறு ஏழு வாசிக்கிறேன். மோசே சொன்னபடி, மோசே செய்யல இந்த அற்புதத்தை மோசே துணிஞ்சு செய்யல, ஆரோன் செய்யறார். மோசே சொன்னபடி ஆரோன் அதை எடுத்துக்கொண்டு, எதை? தூப கலசத்தை அக்கினி எடுத்துக்கொண்டு சபையின் நடுவில் ஓடினான். ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கியிருந்தது. அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்து செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. தேவ பிள்ளைகளே, லேவியாகரம் பத்தாம் அதிகாரத்துல கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை அடிக்கும் போது அமைதியாய் பார்த்திருந்தான். ஏன்னா அந்நிய அக்கினி கொண்டு வந்தாங்க. அமைதியாய் பார்த்திருந்த இந்த ஆரோன் இங்கே தன் பிள்ளை சாகும் பொழுது அமைதியாய் பார்த்திருந்த அமைதியா இருந்த ஆரோன் இங்கே விசுவாசிகள் சாகும் பொழுது அவன் பார்த்துட்டு சும்மா இல்லை. உடனடியாக தூப கலசம் எடுத்தான், அக்கினியை போட்டான், கந்த வர்க்கங்களை போட்டான், சுகந்த வர்க்கங்களை போட்டான். கர்த்தருக்கு முன்பாக ஓடுறான் வரலாம். அதாவது கர்த்தருடைய அக்கினிக்கு முன்பாக. நல்லா கவனிங்க, ஒரு பக்கத்துல கர்த்தருடைய அக்கினி சாகடிச்சுட்டே போகுது, அதுக்கு மேல தாண்டி ஓடி ஆரோன் நடுவுல. ஹலோ ஊழியக்காரர்களே கவனிங்க, கர்த்தருக்கு அக்கினிக்கு முன்பாக எவனுமே நிக்க முடியாது. ஆனா ஆரோன் போய் குறுக்கான நின்றான். எதுக்காக? இந்த விசுவாசிகள் செத்து போய்விடக் கூடாது.
விசுவாசிகள் உயிர் மீட்சி அடையணும். விசுவாசிகள் ஒன்றுமே தெரியாது, குற்றப்படுத்த மட்டும் தான் தெரியும். ஆனா அவங்களுக்கு ஜெபிக்க தெரியாது, வாழ தெரியாது. அந்த பிள்ளைகளை கர்த்தர் சாகடிக்க கூடாதுன்னு சொல்லி ஓடி போய் கர்த்தர் அக்கினிக்கு நடுவே முதல்ல என்ன, நான் சாகிற முதல்ல நான் நிக்கிறேன்னு சொல்லி தன் உயிரையே பொருட்படுத்தாமல் ஆரோன் ஓடி போய் தூப கலசத்தை நிக்கிறான். எந்த ஒரு ஊழியக்காரன் கர்த்தரை சாந்திப்படுத்துறானோ, கர்த்தரை அமைதிப்படுத்துறானோ, கர்த்தருக்கு சமாதானம் கொடுக்குறானோ அவன் தாங்க ஊழியக்காரன். இன்னைக்கு ஊழியக்காரன் அப்படி இல்லை, ஒண்ணுனா கொளுத்தி பத்தாக்கிடுவான். அல்லேலூயா. ஓடி போய் முன்னாடி நின்று லேவியர் பத்திலே தன் ரெண்டு மகன்கள் செத்து கண்ணுக்கு முன்னே சாகும்போது அமைதியா இருந்த ஆரோன் இங்க என்ன செய்யறாரு? மக்களை காப்பாற்றுவதற்க ஓடி போய் முன்னாடி நிற்கிறார். நான் தன் உயிர் போனாலும் பரவாயில்ல, மக்கள் உயிர் காப்பாற்றப்படணும். ஹலோ ஊழியக்காரர்களே, பேருக்கு சபை, பணத்துக்கு சபை, பெருமைக்கு சபை நடத்துகிற ஊழியக்காரர்களே கவனிங்கள். ஆத்துமா உயிர் மீட்சி ரொம்ப முக்கியம். அதை காட்டிலும் தேவனுடைய பிரசன்னம் மிக முக்கியம். அதனால்தான் எழுதுறது எபிரேயர்ல ஐந்து நாள்ல, மேலும் தேவனை தேவனால் அழைக்கப்பட்ட ஆரோனை போல இந்த கனமான ஊழியத்துக்கு யாரும் தானா ஏற்படுதல. அங்கதாங்க கனம் பெறான் ஆரோன். கர்த்தர் பார்க்கிறார், அவனை உயர்த்துகிறார். அதனால்தான் அவன் பிரதான ஆசாரியன் ஆரோன். பிரதான ஆசாரியன் இயேசு கிறிஸ்து நிழலாட்டமானவர். ஆரோன் இயேசு கிறிஸ்து நிழலாட்டமானவர். செய்யாத தப்புக்காக செய்யாத தப்புக்காக மக்கள், அதாவது தேவனுக்கு அக்கினி நடுவிலே நின்றார். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட செய்யாத தவறுக்காக பாவத்தை நம்மில் ஏற்றுக்கொண்டு நமக்கும் தேவனுக்கும் பிரிவினையா இருந்த அந்த பிரிவினை தகர்த்து சமாதானத்தை உண்டாக்கினார். நமக்காக இயேசு கிறிஸ்து கல்வாரியில தொங்கினார். இங்க ஆரோன் தனக்காக, தன் பிள்ளைக்காக மாத்திரமல்ல, தன்னுடைய ஊழியத்திற்காக, தன்னுடைய மக்களுக்காக தேவனுக்கு முன்பாக நடுவால போய் நிற்கிறாங்க. இதுதாங்க ஊழியம். இயேசு கிறிஸ்து நிழலாட்டமானவர் இந்த ஆரோன். அதை மறந்து போய்விடார்கள் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே. மரணத்தை ஏற்றுக்கொண்டார். துணிஞ்சு மரணத்தை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார். நமக்காக பரலோகத்தோடு இறங்கி வந்தார். ஆரோன் தன்னுடைய மக்களை, சபை மக்களை காப்பாற்றுவது, தேவ மக்களை காப்பாற்றுவதற்கு துணிந்து போய் தன் உயிரை உயிரை கொடுக்கிற அளவுக்கு போய் நின்றான். ஆனா சாகல. ஏ. எனவே இயேசு கிறிஸ்து நிழலாட்டமானவர். இயேசு கிறிஸ்து வன்மை வச்சு குத்துறாங்க, உதவி செஞ்சதுல குத்துறாங்க. இங்க அதே போல்தான் ஆரோன் மக்களுக்காக உதவி செய்ய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்கள், சொந்த பந்தங்கள், அங்குள்ள மக்கள் அனைவரும் வார்த்தையினால் குத்தினார்கள். அதனாலதான் அதனாலதான் ஆரோன் தேவனால் அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளே, அவருடைய ஊழியத்துல ஆரோனை போல ஊழியம் செய்து கற்றுக்கொள்ள. நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, ஒரு பத்து பாஸ்டிங் மீட்டிங் வச்சா பெரிய ஆளு, பத்து பா பத்து பிஷப் வந்து பத்து சபை பாஸ்டர் கையில வச்சா பெரிய ஆளு, இதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிடுங்க. இதெல்லாம் பரலோகத்துக்கு கொண்டு போகாது. உண்மை உத்துமை ஆரோனை போல ஊழியம் செய்ய கற்றுக்கொள். அப்பதான் தேவனை சாந்திப்படுத்த முடியும், தேவனை சமாதானப்படுத்த முடியும், தேவனுக்கு பிரியமான ஊழியத்தை செய்ய முடியும். உனக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசிகள் உன் அன்பை பெறுவார்கள். பரலோகத்துகளை கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு உன் கையில கொடுக்க முடியும். எனவே தேவன் தாமே உங்கள் ஊழியத்தையும் உங்களுடைய வருமானத்தையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பயணத்தையும் உங்களுடைய உடல்நலத்தையும் உங்களுக்கு தேவையான அத்தனை கர்த்தர் சந்திப்பாராக, ஆசீர்வதித்து கொடுப்பாராக. God bless you. Praise the Lord.